Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So 2024 Group 4 பேட்சுக்கான admission நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் மார்னிங் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட அட்மிஷன் வந்து இப்போ வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் லிமிடெட் ஸ்டூடெண்ட் தான் நம்ம வந்து ஆட் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ அதோட அட்மிஷன் வந்து இப்போ க்ளோஸ் ஆகுது. பணம் அனுப்பிச்சவங்க, ஓகேங்களா, பணம் வந்து பார்த்தோன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெலகிராமில் அனுப்பிச்சவங்க, ஸோ உங்களுடைய நம்பருக்கு வியாழக்கிழமை, அதாவது புதன் ஆர் வியாழக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்துடும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக இப்போ தான் வந்து பார்த்தோன்னா அந்த கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதனால் யாரும் அதிகமாக கால் பண்ணாதீங்க. நான் என்ன கால் பண்ணீங்கன்னா, சார் என்ன என் மெசேஜ் நீங்கள் பார்க்கல, இல்லை சிங்கிள் டிக்கில் தான் இருக்குது, இன்னும் கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரல அப்படின்ட்டு நீங்கள் கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க. கால் பண்ணிகிட்டே இருக்கிறனாலவே உங்கள்கிட்ட கால் பேசுகிறதுக்கு எங்களுக்கு கரெக்டாக இருக்குது டைமு. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா வீடியோவில், மார்னிங் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன், நீங்கள் பாட்டு ஸ்லிப் அனுப்பிச்சிட்டு நீங்கள் பாட்டு படிங்க, வியாழக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்துடும். நான் வந்து வீடியோவே நான் வந்து கொடுத்துருவேன், எல்லாத்துக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டோம்பா, எல்லாருக்கும் கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்துருச்சான்னு பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வியாழக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு டெலகிராமில் கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரலைன்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி சனிக்கிழமை ஈவினிங் 6 மணிக்குள்ளே நீங்கள் பேட்சில் ஆட் ஆயிடுவீங்க. ஒன்று உங்களுக்கு உங்கள் நம்பருக்கு வந்து பார்த்தோன்னா உங்கள் டெலகிராம் நம்பருக்கு லிங்க் வரும், அது கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுவீங்க. அல்லது நாங்களே டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா நம்ம பேட்சில் வந்து ஆட் பண்ணுவோம். ரெண்டில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். ஓகேங்களா? ஸோ ஈவினிங் 6 o'clock எப்போ, சனிக்கிழமை, ஓகேங்களா, வரக்கூடிய டிசம்பர் 30 சனிக்கிழமை ஈவினிங் 6 மணிக்குள்ளே நீங்கள் பேட்சில் வந்து ஆட் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? அப்படி 6 மணிக்குள்ளே நீங்கள் ஆட் ஆகலைன்னா நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா நாங்கள் வந்து உடனே ஆட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஒரு சிலர் வந்து அக்கௌண்ட் நம்பர் வந்து வச்சுருப்பீங்க. ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா நாளைக்கு நான் பண்ணுறேங்க சார் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் அக்கௌண்ட் நம்பர் கையில் வச்சுருக்கவங்க மட்டும் நாளைக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து இந்த லீவு நாளுங்கிறதுனால செவ்வாய் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்க அதாவது பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா ரூரல் ஏரியாவில் இருக்கிறவங்க ஸோ நாளைக்கு வந்து பண்ண முடியாது, ஏன்னா பேங்க் ஹாலிடேங்கிறனால. ஸோ அவங்க மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், செவ்வாய்க்கிழமை நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி அக்கௌண்ட் நம்பர் கையில் வச்சுருந்தா மட்டும் நீங்கள் நாளைக்கு பேமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் நம்ம கையிலலாம் அக்கௌண்ட் நம்பர் வச்சுருக்கீங்களோ, அதாவது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கு கீழே நம்ம வந்து கொடுக்குறோம். இல்லை மார்னிங் போட்ட வீடியோலேயே வந்து பார்த்தோன்னா அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்போம், அக்கௌண்ட் டீடைல்ஸ் அப்படின்னு ஒரு PDF கொடுத்துருப்போம். அது யார் வச்சிருக்கீங்களோ அவங்க மட்டும் பேமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக ஒருத்தர் வீடியோ வந்து பார்க்க வரவங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா நான் அந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா அடுத்த ஒரு 1 ஹவரில் நான் வந்து ப்ரைவேட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ப்ரைவேட் பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் இப்போ யார் அக்கௌண்ட் நம்பர் வச்சிருக்கீங்களோ அவங்க மட்டும் நாளைக்கு வரைக்கும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ மற்ற யாரும் புதுசாக பார்க்க முடியாது. அந்த பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கான வீடியோவும் உங்களுக்கு வந்து ப்ரைவேட்டில் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். பணம் அனுப்பிச்சவங்க ரிலாக்ஸாக நீங்கள் வந்து ஸ்கெடியூல் 1 எடுத்து படிக்க ஆரம்பிங்க. நாளைக்கு நான் வந்து ஸ்கெடியூல் 1 எப்படி படிக்கணுங்கிறது நான் ஓவராலாக சொல்கிறேன். பேட்சுக்குள்ளே வரும்போது ஸ்கெடியூல் 1 தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இருந்தாலும் உள்ளே நீங்கள் வரும்போதே ஸ்கெடியூல் 1 ஓரளவு இங்கே நல்லா படிச்சுட்டு வந்துட்டீங்க, ஸ்கெடியூல் 2 ஓரளவு பார்த்து வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நாளைக்கு நான் வரும்போது உங்களுக்கு நான் வீடியோவில் கிளியராக நான் சொல்கிறேன். நீங்கள் கூட ரிலாக்ஸாக படிங்க. ஓகேங்களா? கன்ஃபர்மேஷன் வரலையே வரலையேன்னு நீங்கள் வந்து புலம்பாதீங்க. உங்களுக்கு புதன் வியாழக்கிழமைக்குள்ளே வந்துடும். ஏன்னா மெசேஜில் எல்லாருமே மெசேஜ்லேயும் சரி கால்லேயும் எல்லாமே அது கேட்கறதுனால அதுவே எங்களுக்கு டைம் வந்து அதிகமாகிடுது. ரெண்டாவது விஷயம், எல்லாருமே மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா டெலகிராமில் அனுப்புங்க. எல்லோரும் வாட்ஸ்அப்லேயும் அனுப்புறீங்க, டெலகிராம்லேயும் அனுப்புறீங்க. டெலகிராம் அனுப்பிச்சா மட்டும்தான் நாங்கள் நம்பர் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், என்ட்ரி பண்ணி உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கொடுப்போம். ஒரு சிலர் மட்டும் வாட்ஸ்அப்பில் பர்சனலாக நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஏன்னா உங்களுக்கு டெலகிராமில் வந்து அனுப்ப முடியல அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும். ஆனால் எல்லாருமே அப்படி அனுப்பாதீங்க, அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஒர்க்காக போகுது. மேக்ஸிமம் எல்லாருமே டெலகிராம்லேயே அனுப்புங்க. ஓகேங்களா? டெலகிராமில் அனுப்புறவங்களுக்கு மட்டும்தான் கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கொடுக்குறோம். ஓகேங்களா? இது வரைக்கும் ஒரு 5-6 பேத்துக்கு மட்டும் தான் நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து பார்த்தோன்னா அனுப்பிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாருமே வந்து டெலகிராமில் அனுப்புங்க கம்பல்சரி. ஆனால் டெலகிராமில் மட்டும் அனுப்புங்க, வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிடுறீங்க, டெலகிராம்லேயும் அனுப்பிடுறீங்க, சேஃப்டி பர்பஸ்க்காக அப்படி அனுப்புறீங்க, அது எங்களுக்கு தான் கன்ஃபியூஷன் ஆகும். ஓகேங்களா? ஒன்லி டெலகிராமில் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. ஓகேங்களா? வேறு எதுவும் கிடையாது. அதேமாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மெசேஜ் மேலே வந்துடும். நாங்கள் வரிசையாக கீழேருந்து நாங்கள் ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து பார்த்தோன்னா நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எதாவது மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் மெசேஜ் மேலே வந்துடும், நியூவாக அனுப்பிச்ச அந்த மெசேஜ் மாதிரி வந்துடும். அப்புறம் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் லேட்டாக தான் வரும். அதனால் மெசேஜ் எதுவும் அனுப்பாதீங்க, கால் எதுவும் பண்ணாதீங்க. உங்களுக்கு வியாழக்கிழமைக்குள்ளே பேமெண்ட் பண்ணவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ்லேருந்து எல்லாம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். நம்ம பேட்ச் வந்து சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம இன்ட்ரோடக்ஷன் வீடியோ கொடுத்து மெட்டீரியல் பிடிஎஃப் அனுப்பிச்சு ஒன்று ஒன்று நம்ம வந்து ஃபர்தராக ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you, thank you so much.